குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த வீடியோவில் பிறக்கவிருக்கும் புது வருடம் 2025 மேசராசியினருக்கு எப்படி இருக்கும் என்று தெளிவாக பார்க்கலாம். எனவே வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அதற்கு முன் துல்லியமான ஜோதிட பலன்கள் அறிய, முழு வாழ்க்கை பலன்களுடன் கூடிய பாரம்பரிய முறைப்படி கைப்பட எழுதிய ஜாதகம் பெற, திருமண பொருத்தம் பார்க்க, நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்க, நட்சத்திர எழுத்து அல்லது எண் கணிதம் அடிப்படையில் பெயர் வைக்க, மேலும் ஜோதிடம் தொடர்பான அனைத்து தகவல்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஜோதிட ரீதியான தீர்வு பெற இனி எங்கும் செல்ல வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே தொலைபேசி மூலமாக சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். சரி, இனி தலைப்பிற்குள் வரலாம். அடுத்த 2025இல் நாம் முக்கிய கிரக பெயர்ச்சிகளாக கருதும் சனி, குரு, ராகு, கேது ஆகிய 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. 2025 ஜனவரி முதல் மார்ச் மாதம் இறுதி வரை முதல் 3 மாதங்கள் தனம், குடும்பம், கல்வி, வாக்குஸ்தானமான 2இல் குரு, லாபஸ்தானமான 11இல் சனி ஆட்சி, ராகு கேது யோகங்களை செய்யக்கூடிய சிறப்பான இடங்களான 6, 11இல் ராகு கேது அமர்வு. மொத்தத்தில் 2025 முதல் 3 மாதங்கள் மேசராசியினருக்கு பொற்காலமாக இருக்கும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகி உங்களது ராசிக்கு 12இல் விரய சனியாக அமர்கிறார். இதனால் பல வீண் விரயங்கள் ஏற்படும். கையில் பணம் தங்காது. சம்பாத்தியத்திற்கு மேல் செலவுகள் அதிகரிக்கும். திடீர் செலவுகள் ஏற்படும். வீண் விரயங்களை தவிர்க்க சுப விரயங்களாக செய்துவிடுவது நல்லது. உடல்நலக்குறைவு, குடும்பத்தில் குழப்பம், எதிரிகளால் தொல்லை, பண வரவில் பிரச்சனை, திடீர் செலவுகள், படிப்பில் கவனமின்மை போன்றவை ஏற்படும். ஒருமுறை திருநள்ளாறு சென்று வரவும். சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வருவது நல்லது. ஏழரை சனியினால் ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன, அதற்கு பரிகாரம் என்ன என்றெல்லாம் தெளிவாக ஒரு தனி வீடியோ நமது சேனலில் போடப்பட்டுள்ளது. அதையும் பார்த்து தெளிவு பெறவும்.
அடுத்து குரு பகவான் உங்களது ராசிக்கு 2இலிருந்து 14/5/2025 மூன்றாம் இடமான மிதுனத்திற்கு இடம்பெயர்கிறார். இதனால் திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவற்றில் தாமதம், பணத்தட்டுப்பாடு, காரியத்தடை, இளைய சகோதரரால் அல்லது தந்தை வழி உறவுகளால் பிரச்சனை ஆகியன ஏற்படும். குரு பகவானின் தாக்கம் குறைந்து அவர் கருணையை பெற வியாழந்தோறும் தட்சணாமூர்த்தியை வணங்கி வரவும். அடுத்து 20/5/2025 அன்று ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார்கள். ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகிறார்கள். 11இல் ராகு அமர்வது நல்லதே. எனினும் 5இல் கேது அமர்வது நல்லது அல்ல. மொத்தத்தில் மேச ராசியினருக்கு 2025 மார்ச் மாதத்திற்கு மேல் சற்று சுமாரான காலமாகவே இருக்கும். இதற்காக மனம் தளர வேண்டாம். உங்களது ராசிநாதன் செவ்வாய்க்கு உகந்த தெய்வமான முருகப்பெருமானை தொடர்ந்து வணங்கி வரவும். மேலும் புத்தாண்டு அன்று உங்களது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.